ஸ்கூல் காலேஜ் எல்லாம் ஆரம்பிக்க போகுது. ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கும் காலேஜில் படிக்கிறவங்களுக்கும் எப்படி நம்ம மனசில் வந்து படிப்பை அழுத்தமாக பதிய வைக்கணும், அதுக்குரிய முயற்சியை எப்படி எடுக்கணும், எப்படி படித்தா எப்படி நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன அறிவுரையாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் இடைவிடாமல் கடைசி வரைக்கும் நன்றாக கவனித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான நல்ல விஷயம் இதில் அமைந்துள்ளது. சிவ சிவ. நம்ம வந்து படிக்கிற காலத்தில் எப்படி நம்ம நடந்துக்கணும்னா, ரெகுலராக நம்ம காலேஜுக்கு ஸ்கூலுக்கு நம்ம போய் வருவோம். இது எல்லாருமே நம்ம நல்லாவே போயிட்டு வருவோம். அப்போது ஸ்கூலுக்கு போகும்போது நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். முதல் விஷயம் வந்து நம்ம மனசை வந்து எவ்வளோ தூரத்துக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு படிப்பில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். இப்போ கிளாஸில் அன்னன்னைக்கு நடத்துகிறாங்களோ இல்லையோ, நீங்கள் அந்த புக்கை ஒரு அஞ்சு பேஜ் டெய்லிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, சும்மா வாஸ்து விட்டுட்டு காலேஜ் போங்க. நீங்கள் வாஸ்த பேஜ் பக்கங்களை ஆசிரியர் நடத்தும்போது மிக மெதுவாக லேசாக நமக்கு என்ன செய்யும், தெரிய ஆரம்பிக்கும். அவங்க நடத்தி முடித்த பிறகு அவங்க என்ன நடத்தினாங்கிறத நீங்கள் ஒரு மனசில் ஒரு அசை போடுங்க. ஒரு மாடு எப்படி புல்லை மெதுவாக மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து நிதானமாக அதை வாய்க்கு கொண்டு வந்து அசை போட்டு அதை திருப்பி இறப்பைக்கு செலுத்துமோ, அதே மாதிரி நீங்களும் ஆசிரியர் இன்னைக்கு என்ன நடத்தினாங்கிறத லேசாக மனசில் கொண்டு வந்து அசை போடுங்கள். அப்படி ஒரு அசை போடும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தடவை மனசில் நல்லா பதியும். அதன் பின் நம் இரவு தூங்குவதற்கு முன், நாம் எப்படி தூங்குவதற்கு முன்னாடி நம்ம இறைவனை வழிபட்டுட்டு நிதானமாக படுத்து தூங்குவோமோ, அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி இன்று வகுப்பில் என்ன நடந்தது, நாம் வகுப்பை எப்படி கவனித்திருக்கிறோம் என்பதை நீங்கள் சிறிது அசை போட வேண்டும். அசை போட்டு முடித்த பின் எந்த பாட புஸ்தகத்தில் நாளைக்கு நமக்கு பதிலளிக்க வேண்டியது இருக்கோ அந்த புஸ்தகத்தை நீங்கள் உங்கள் தலைக்கு அருகில் வைத்து கொள்ள வேண்டும். இது மிக மிக இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். தலைக்கு அருகில் வைத்துவிட்டு நன்றாக நிம்மதியாக ரிலாக்ஸாக நீங்கள் தூங்கணும்.
நல்லா ஆழ் தூங்கி எந்திரித்தவுடன் நீங்கள் பல்லு தேய்க்கலாம், இல்லைன்னே வாய் கொப்பளித்து விட்டு நீங்கள் உடனே படுக்கை அருகில் வந்து நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு நேற்று நடந்த கிளாஸில் என்ன நடந்ததுங்கிறதை சிறிதளவு அசை போட்டுவிட்டு இன்று ஆசிரியர் என்ன நடத்துவார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அடுத்த பேஜுக்கு போகணும் அப்படிங்கிறது, அதை சிறிதளவு மெதுவாக வாசித்துவிட்டு வகுப்புக்கு செல்லுங்கள். இவ்வாறு சென்றால் ஆசிரியர் நடத்தும்போது மிக தெளிவாக அழகாக உங்களுக்கு புரியும். இவ்வாறு கிளாஸை வகுப்பில் கவனித்து வரும் பொழுது நீங்கள் அறிவாளியாக முன்னேறி வரலாம். சரி, நாம் வந்து தினமும் இவ்வாறு வகுப்பை கவனித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். சரி, இனிமேல் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் நடக்கும்போது ஒவ்வொரு பகுதியாக ஆசிரியர் என்ன கொஸ்டின் கேட்பார், நாம் அதற்கு என்ன பதில் எழுதணும் இல்லை சொல்லணும், இந்த மாதிரி பிரிச்சு நீங்களாகவே ஒரு பட்டியலை போட்டு படித்து கொள்ள வேண்டும். இந்த படித்ததை இரவு தூங்குவதற்கு முன்னும் தூங்கிய பின் அதிகாலையில் எழுந்த பின்னும் நீங்கள் அசை போட்டு கொண்டிருந்தால் உங்களுடைய அறிவு மென்மேலும் சிறப்பாக இருக்கும். சரி, பரீட்சை முடிந்தது. தேர்வு காலம். தேர்வு காலத்தில் எப்படி படிக்க வேண்டும் என்றால், புக்கை நீங்கள் உங்கள் படுக்கை அறைக்கு பக்கத்திலேயே கை கெட்டிய தூரத்திலேயே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் என்ன படித்து தந்தாரோ அதை நீங்க அசை போடும் பொழுது சிறிது தடங்கள் ஏற்பட்டாலும் உடனே அருகில் உள்ள புஸ்தகத்தை எடுத்து அந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை நீங்கள் கவனித்து வந்தாலே போதும், உங்கள் மனதில் ஆணித்தரமாக படிப்பு பதிந்துவிடும். நீங்கள் அறிவாளி, உங்களுக்கு சிறிது படித்தாலே போதும், நன்றாக பதியும். சரி, ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பின் நமக்கு வந்து மூளை வந்து ஒர்க் ஆகாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் திணறலா இருக்கும். இதுக்கு மேல நம்ம படிச்சா அப்பா இதுமே படிச்சா நமக்கு மூளையில பதிகிற மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சிறிது மனசை ரிலாக்ஸாக வைத்துக்கொண்டு அருகில் உள்ள பச்சை பசேலென்று இருக்கும் மரங்களை தாவரங்களை உங்கள் கண்களால் பருகி மனதுக்குள் கொண்டு வரும்போது கண்கள் பச்சை பசேலை பார்த்தவுடன் மனசுக்குள் செலுத்தும் போது மனம் ஒரு பூரிப்படையும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இது உங்கள் உள்ளத்திற்கு ஒரு பூஸ்டாக இருக்கும், உங்கள் அறிவுக்கு ஒரு பூஸ்டாக செயல்படும். இத மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்க மனசை ரிலாக்ஸா அப்படி கண்களுக்கு என்ன செய்யணும், காட்சி, அந்த இயற்கை காட்சியை நீங்க கண்களுக்குள் கொண்டு வந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணும்போது இன்னும் நீங்கள் அதிகமாக பதிய வைக்க முடியும், செய்திகளை பதிய வைக்க முடியும். மூளை திறன் மிக அழகாக உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். இவ்வாறு நீங்கள் அடிக்கடி செய்து வந்து கொண்டு இருந்தால் உங்கள் மெமோரி பவர் அதிகரிக்கும். பின் நீங்கள் நிதானமாக சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, அளவுக்கு குறைந்த அளவும் சாப்பிடக்கூடாது. இடையிடையே நீராகாரம் கட்டாயம் நீங்கள் நன்றாக குடிக்க வேண்டும். எலுமிச்சம்பழச்சாறு நன்றாக குடித்து கொண்டால் அப்படி குடிப்பவருக்கு உதடு காயாது, படிக்கும்போது நன்றாக இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்து வந்தால் உங்களுக்கு நன்றாக காலேஜில் படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தமிழ் மீடியத்திலிருந்து படித்து காலேஜுக்கு வந்தவர்கள் டிக்ஷனரியை பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நம் மனசை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது மிகவும் நன்று. பின் நாம் படித்ததை எப்பொழுதுமே எக்ஸாம் எழுதி முடித்ததும் மறந்து விடக்கூடாது. ஆ படிச்சிட்டோம், புக்கை ஒரு இடத்துல போட்டு நம்ம நிதானம் இருக்கக்கூடாது. நாம் படித்ததே அந்த ஆண்டு என்னெல்லாம் படித்தோம், நம்ம எதை நம்ம படிக்காம விட்டோம், அந்த மாதிரி சிறிது வருட கடைசியில் அசை போட்டு விட்டு அடுத்த வருஷத்திற்கோ நம்ம முன்னேறி செல்ல வேண்டும். இவ்வாறு நாம் படிப்பினை படித்து வரும்பொழுது அண்டை அயல் விஷயங்களில் வேண்டாத விஷயங்களில் தலையிட்டு நம் சிறிய தலைக்குள் அந்த விஷயங்களை கொண்டு போகக்கூடாது. உங்களுக்கு தேவை படிக்கிற வயதில் படிப்பு. நன்றாக படியுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட நல்ல விஷயங்களை பேசி பழகுங்கள். உங்கள் மெமோரி பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் அனைவருமே அறிவாளிகள்தான். நாம் மூளையை எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நமக்கு தெரியாமல் இருக்கும். நாம் அதை தெரிந்து கொண்டு நன்றாக நம் அறிவை ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்தினால் மிக சிறப்பாக வாழ்க்கையில் வாழ்வதற்கு இது ஒரு படிக்கல்லாக அமையும். நன்றாக படியுங்கள். தாய் தந்தையரை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸுடன் சமமாக உட்கார்ந்து அளவலாவி சந்தோஷமாக பேசுங்கள். சந்தோஷமாக இருங்கள். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.